சார் மறைக்காதீங்க.
அப்படியே பின்னாடி வேணே.
ஒரு நிமிஷம் சார், மேடம்.
போயிட்டு வந்துருங்க, போயிட்டு வந்துருங்க சார்.
பைக் கட்டுவீங்களா?
என்ன என்னண்ணே?
ஆ, நல்லா இருக்கு சார். வாங்க சார், நம்ம தான்.
நீ பின்னாடி வந்து. சரி சரி.
எல்லாரையும் பார்த்து பார்ப்போம்.
நீ பண்ணி பண்ணி போகலாம்.
பின்னாடி பின்னாடி மொபைல்.
அப்படியா?
இந்த மாதிரி பண்ணாதான்.
நல்லா விழுந்துட்டேண்ணா, சாரி ப்ரோ. அப்படியே கொஞ்சம்.
சார் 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 உள்ளே போயிட்டு அப்படியே காட்டுங்க சார். போட்டுட்டு.
Okay.
Okay okay, thank you sir.
Thank you thank you so much, thank you. Nice. அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு, ஜனநாயக உரிமை, ஓட்டுங்கிறது ஜனநாயக உரிமை. தயவு செய்து எல்லாரும் வந்து ஓட்டு பண்ணுங்க. உங்கள் இஷ்டப்படி ஓட்டு பண்ணுங்க, அதுதான் முக்கியம். And we hope this election goes on very well. அதுக்கு வந்து நம்மளோட ஒத்துழைப்பு தான் தேவை. ஆகையால் எல்லாரும் வந்து வீட்டில் உட்காந்துட்டு ஹாலிடே எல்லாம் போகாமல் சாயந்தரம் ஆறு மணி வரைக்குமா டைமு? ஆமாம், அது வரைக்கும் டைம் இருக்குது. வந்து தயவுசெய்து எல்லாரும் ஓட்டு போடுங்க. நன்றி.
நன்றி sir.
Sir sir கை.